கரூரில் அரசு பள்ளி மாணவிகள் மூன்று பேர் மாயம். பெற்றோர்கள் அளித்த புகாரை ஏற்று தனிப்படை போலீசார் தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். karur அடுத்த ராயனூர் பகுதியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்த மூன்று மாணவிகள் இன்று காலை வீட்டில் இருந்து வழக்கம் போல் பள்ளிக்கு புறப்பட்டுள்ளனர். ஆனால் பள்ளிக்கு செல்லாத மாணவிகள் வெளியே சென்று மாயமாகியதாக கூறப்படுகிறது. மாணவிகளின் பெற்றோர்கள் பள்ளிக்கு சென்று விசாரித்த போது மூன்று பேரும் பள்ளிக்கு வராதது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் தெரிந்தவர்களின் வீடுகளில் தேடியுள்ளனர். நீண்ட நேரம் தேடியும் மாணவிகள் கிடைக்காத காரணத்தால் தாந்தோணிமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் பேருந்து மூலம் மாணவிகள் பயணம் செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. மேலும் மாவட்ட எல்லையில் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆய்வாளர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சொல்ல.
ஒண்ணுமே சொல்ல சார், என்னைக்கும் மாதிரிதான் சார்.
ஆ.